நபியே, வலவு ஃபதஹ்னா அலைஹிம் பாபம் மினஸ் ஸமா, வானத்தினுடைய வாசல்களை நாம் திறந்து ஃபலல்லூ ஃபீஹி யஅருஜுன், இந்த இறை மறுப்பாளர்கள் மேலேறி வந்தாலும் கூட லகாலு இன்னமா சுக்கிரத் அபுசாருனா, நம்முடைய பார்வைகள் மயக்கப்பட்டு விட்டன. bal நஹ்னு கௌமும் மஸ்ஹூரூன், நாம சூனியம் வைக்கப்பட்ட சமுதாயமாக மாறிவிட்டோம், இப்படித்தான் சொல்வார்கள். இறை மறுப்பாளர்கள் ரசூலுல்லாஹ்விடத்தில் வேண்டியிருக்கிறார்கள். நீங்க உங்களுடைய அல்லாஹ்வுடைய தூதருங்கிறீங்க, இறைவன்கிட்ட உங்களுக்கு செய்தி வருதுங்கிறீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு தங்க புதையல் இருக்கக்கூடாதா, அப்படி இருக்கக்கூடாதா என்று பல்வேறு கோரிக்கைகள்ல வானத்தில் எங்களை ஏற்றி கூட்டு போங்களேங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதற்கு அல்லாஹ்விடமிருந்து பதில் வருது, நபியே இவங்க சொல்றதை நம்பிராதீங்க, அவர்கள் கோரிக்கை வைப்பதற்கு ஏற்ப வானத்தின் வாசல்களை திறந்து அவர்கள் மேலேறி வந்தாலும் கூட கீழே வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவான், நம்ம மயக்கப்பட்டு விட்டோம். இன்னமா சுக்கிரத் அபுசாருனா, நம்முடைய பார்வைகள் மயக்கப்பட்டு விட்டன, முகம்மது நம்முடைய பார்வைகளை மயக்கி விட்டார். bal நஹ்னு கௌமும் மஸ்ஹூருன், நாங்கள் சூனியம் வைக்கப்பட்ட கூட்டத்தினராக மாறிவிட்டோம் என்று பதிலளிப்பார்கள்.